வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாத ராசி பலன்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு சப்தமஸ்தானத்திலும் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரித்து வருவாங்க. தவிர இந்த மாதம் முழுவதுமே கூட்டு கிரக அமைப்புகளும் இருக்குது. அது உங்களுடைய ராசிக்கு ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் இடங்களில் இந்த கூட்டு கிரக அமைப்புகளும் செயல்பட்டுட்டு வரும். ஸோ இந்த அமைப்புகள் சிம்ம ராசிக்கு முழுக்க முழுக்க இந்த மாதம் முழுவதுமே ஒரு கலவையான பலன்களை கொடுத்து வரும். சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் செயல்பட்டு வருவாங்க. பட் அதே நேரம் அதற்கேற்ற அளவுக்கு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் எல்லா விஷயங்களையுமே செய்ய வேண்டியதாக இருக்கும். பட் இருந்தாலுமே அதற்கேற்ற நற்பலன்கள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். பொதுவாக சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் தனக்காக அல்லாமல் மற்றவர்களுக்காக எல்லா விஷயங்களுமே சிந்தித்து செயல்பட்டு வருவாங்க. மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருந்து வருவாங்க. மற்றவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கக்கூடும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகரிக்கும். விருந்து விழாக்கள் உங்களுடைய பங்களிப்புகள் இருக்கும். குடும்பத்தில் மற்றவங்களுடைய நலன் கருதி எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். குறிப்பாக சிம்மராசிக்காரங்க இந்த மாதத்தின் முற்பகுதிகளில் ரொம்பவுமே சிறப்பாக செயல்பட்டு வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் தோய்வு நிலைகள் காணப்படும். சின்ன சின்ன தடை தாறுமாற்றங்களும் அவ்வப்போது வந்து போகும். மனசளவுலையும் ஒரு ஆழ்ந்த சிந்தனைகளில் மூழ்கி இருப்பீங்க. உங்களுடைய பழைய விஷயங்களெல்லாம் தொடர்ந்து அசை போட்டு கொண்டே இருப்பீங்க. பட் இருந்தாலும் அதே நேரம் புதிய விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். உங்களுக்கு புரியாத குழப்பங்களுக்கெல்லாம் விடைகளை கண்டுபிடிச்சு வருவீங்க. மனதளவில் கொஞ்சம் சஞ்சல நிலைகள் இருந்தாலும் பல தெளிவான நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த கூட்டுக்கிரக அமைப்புகள் வந்து பெரும்பாலும் இப்படித்தான் வேலை செய்யும். ஒரு பக்கம் பாசிட்டிவான விஷயங்கள் கொடுக்குது அப்படின்னா அதற்கேற்ற வகையில் இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்களும் கொடுத்துரும். ஒரு பக்கம் நெகட்டிவான விஷயங்களை கொடுக்குது அப்படின்னா அதற்குண்டான வகையில் பாசிட்டிவான விஷயங்களும் அமைச்சு கொடுத்துரும். அப்படிதான் சிம்மராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே வேலை செய்யும். பட் சிம்மராசிக்காரங்க இது மற்றவர்கள் தொடர்புடைய விஷயங்களில் இந்த காரியங்கள் விஷயங்கள் எல்லாமே அதிகரிக்கும். ரொம்ப பர்சனலான விஷயங்கள் கூட அதிக கேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஒன்று, தன்னை நம்பி இருக்கிறவங்களை பற்றி, இல்லை தன் குடும்பத்தாரை பற்றி, தனக்கு வேண்டியவர்களை பற்றி, இல்லை தான் வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருக்கிறவங்களை பற்றி, இந்த மாதிரி மற்றவர்கள் சார்ந்த சிந்தனைகளில் அதிகமாக இருந்து வருவாங்க. பேச்சுவார்த்தைகளில் நிதானம் இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்களில் சாதகமான தன்மைகள் உண்டு. காரியங்களில் கருத்தாக இருந்து வருவீங்க. காரிய அனுகூலம் அப்படிங்கிறது முழுமையாக சிம்மராசிக்கு வேலை செய்யுது. இன்னும் கொஞ்சம் அலைச்சல்கள் சிரமங்கள் இருக்கும். ஆனால் விஷயங்கள் காரியங்கள் வெற்றி வாய்ப்பை சூடும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. கடந்த சில மாதங்களாக ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதம் உங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்பாகவே அமையுது. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்களை சிறப்பான அணுகுமுறைகளை எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரத்தில் விருத்திகள் உண்டாகும்.
வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பணி இடங்களில் மற்றவர்களுடைய ஆதரவுகளை கிடைக்க பெற்று வருவீங்க. ஸோ டோட்டலாகவே தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முறையிலே கை கொடுத்து வருது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் சிம்மராசிக்காரங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அலாதியான இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. பட் முன்னாடி சொன்ன மாதம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். விடாமுயற்சியோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சாதகமாகவே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை சின்ன சின்ன மன சங்கடங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே எல்லாத்தையுமே சிறப்பாக செயல்பட்டும் வருவீங்க. பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்ல வகையிலேயே இருந்துக்கிட்டே இருக்குது. பொருட்சேர்க்கைகள் உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஸோ நார்மலாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்குது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான மாற்றங்களே கொடுக்குது. கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் உண்டாகும். பட் இருந்தாலுமே அது சார்ந்த பிரச்சனைகளுக்கு சில முடிவுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. இதுக்கு முன்னாடி இந்த வீடு, நிலம், பூமி, வாகன விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாமே இந்த மாதம் பைசலாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான சங்கடங்களை சமாதானத்தை பயன்படுத்தி கொள்வது நல்லது. ஏட்டிக்கு போட்டியாக செயல்படாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களையே எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான வகையிலேயே இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்களை கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறதே நல்லது. கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் செயல்பட்டுட்டே வருவீங்க. சில விஷயங்கள், காரியங்கள்லாம் கொஞ்சம் வேண்டா வெறுப்போடு செயல்படுற மாதிரி இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களும் கூட கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோடையே செயல்பட்டு வருவாங்க. ஒரு நேரம் இப்படி பேசுவாங்க, ஒரு நேரம் இப்படி மாற்றி பேசுவாங்க. ஒரு சரியான புரிதல்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. சில நேரங்களில் கொஞ்சம் அவசரப்படுவாங்க, சில நேரங்களில் எதையுமே கண்டுகொள்ளாமல் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை பார்க்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஸோ குடும்ப விஷயங்கள், காரியங்களில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான மாற்றங்களே கொடுக்குது. கடந்த சில மாதங்களாக ஒரு மாதிரியான மன சங்கடங்களோடு போயிட்டு வந்திருந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலுமே பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பட்டுமிடாமலும் செயல்பட்டு வர்றது நல்லது. உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து வாங்க. கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. அவங்களுக்கு உறுதுணையாக சில விஷயங்கள் இருந்தும் வருவாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவாங்க. பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் பட்டும்படாமலுமே இருக்குது. குறிப்பாக உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் இருக்கும். நண்பர்கள் வகையில் சில ஆதாயங்களும் அனுகூலங்களும் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு நண்பர்கள் வகையில் பிரயாணங்கள் போன்ற விஷயங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகலாம். நண்பர்கள் கொஞ்சம் காரசாரமாக செயல்பட்டு வருவாங்க. இருந்த போதிலும் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் எதிர்பார்க்கலாம். பட் விஷயங்கள், காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர்கள் வகையிலும் சரி கொஞ்சம் பட்டும்படாமல் இருந்து வர்றது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. பட் இருந்தாலும் மாணவர்களுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் தேவையில்லாத கற்பனைகளுக்குள்ளே உழன்றுகிட்டு இருப்பாங்க. மாணவர்கள் கொஞ்சம் கல்வி வித்தைகளில் ஃபோக்கஸ்டாக இருக்கிறது நல்லது. இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஓவராலாக இந்த மாதம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் கடின முயற்சியோடு எல்லா விஷயங்களும் சாதித்து வர வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.